இன்றைக்கு ரமலான் நோன்பு முடித்து ரம்ஜான் கொண்டாடுகின்ற அந்த பெருநாள், ரமலான் பெருநாள், உலகெங்கும் இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நம்முடைய அன்பான ரமலான் நல்வாழ்த்துக்களை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ரமலான் பற்றி சொல்கிற போது ரொம்ப அழகான விஷயம் என்ன அப்படின்னா, உலகத்தினுடைய பெரிய மதங்களில் ஒன்றாக இன்றைக்கு இது கருதப்படுகிறது. 6ஆம் நூற்றாண்டில் நம்முடைய muhammad nabi ஸல்லல்லாஹு அவர்கள் எப்படி ஓரிரை கொள்கை ஒன்றை கொண்டு வந்தார். அது மட்டுமல்லை, அப்படி கொண்டு வந்ததோடு அந்த மக்கள் பணியாற்ற வேண்டிய கடமைகளெல்லாம் ஒருங்கிணைத்து கொடுத்தார் என்பதையெல்லாம் நாம் இஸ்லாத்தில் பார்க்கின்றோம். 12 மாதங்களில் இந்த மாதத்தை தேர்ந்தெடுக்க வேண்டிய நோக்கம் என்ன, காரணம் என்ன என்றால், இந்த ரமலான் மாதத்தில் தான் ஜிப்ரைல் என்கின்ற அந்த இறைவன் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய குர்ஆன் muhammad nabi ஸல்லல்லாஹு அவர்களுக்கு அது வழங்கப்பட்டதுங்கிறாங்க. எப்படி என்றால் ஒளி வடிவத்தில் அது வழங்கப்பட்டதாக சொல்கிறார்கள். அப்படி கிடைத்த அந்த மாதத்தை தான் புனிதமான இந்த ரமலான் மாதமாக கொண்டாடுவதோடு இதில் நோன்பு இருக்கின்ற அந்த 30 நாள் நோன்பு இருக்கின்ற முறையையும் கடைபிடிக்கிறார்கள். இஸ்லாமிய கொள்கைகள் என்று எடுத்து பார்த்தால் முதல் ஒரு 5 கொள்கைகளை ரொம்ப குறிப்பாக சொல்வார்கள். முதல் முதல் கொள்கை எதென்றால் கலிமா, அதாவது ஓரிரை கொள்கை. இதுதான் மூல மந்திரம், இறைவன் ஒருவனே என்கின்ற அந்த பெருமையை சொல்வது. அடுத்ததாக சொல்லுகின்ற விஷயம் என்ன என்றால் தொழுகை. அதாவது ஒரு நாளில் 5 முறை தொழுகை செய்ய வேண்டும் என்பதும், ரமலான் மாதத்தில் சிறப்பு தொழுகைகள் செய்ய வேண்டும் என்பதும் அந்த விதிகளில் ஒன்று. அடுத்ததாக நோன்பு. நோன்பிருத்தல் என்பது எதற்காக? நோன்பு என்பது சாதாரணமாக ஒருவருடைய துன்பத்தை நாம் எப்படி அறிந்து கொள்வது? பசியோடு இருக்கின்ற ஒருவர் எனக்கு பசிக்கிறது என்று சொன்னால் நாம் அந்த பசியை உணர்ந்திருந்தால் மட்டுமே அவர் துன்பத்தை அறிந்து கொள்ள முடியும். அதனால் இந்த 30 நாளும் சூரிய உதயத்துக்கு முன்பாக சகர் என்கின்ற அந்த அதிகாலை நேரத்தில் நோன்பை தொடங்கி சூரியன் மறைகின்ற அந்த பொழுதிலே அவர்கள் அதை முடிக்கிறார்கள். அப்படி முடிக்கிற வரைக்கும் அவர்கள் பகல் பொழுது முழுவதும் எந்த உணவையும் எடுத்து பார்ப்பதில்லை. அது மட்டுமில்லை, நீர் அருந்தாமல் எச்சில் கூட விழுங்காமல் அவர்கள் இருக்கின்ற அந்த வைக்கின்ற நோன்பு இருக்கிறது பாருங்கள், மிக புனிதமான ஒன்றாக கருதப்படுகிறது. அந்த நேரத்தில் தான் பசி என்பதனுடைய அருமை நமக்கு தெரியும்.
அதுபோல அந்த நோன்பினை அவர்கள் 30 நாளும் வைத்திருந்து கொண்டாடி இந்த ரமலான் மாதம் முடிகிற போது அதை அந்த நோன்பு முடித்த திருவிழாவலாக மிகச்சிறப்பாக நண்பர்களோடு சுற்றத்தார்களோடு, இன்னும் சொல்வதாக இருந்தால் புத்தாடை அணிந்து மிகுந்த பொலிவோடு கொண்டாடுவார்கள். சரி, கலிமா பார்த்தோம், தொழுகை பார்த்தோம், நோன்பு பார்த்தோம். நான்காவதாக ஒரு கொள்கை உண்டு. அதுதான் என்ன என்றால் ஜகாத் என்று சொல்கின்ற வரி. அது எதற்காக என்று சொன்னால் கொடை கொடுப்பது. கொடுத்தால்தான் மனிதன் பறித்து தின்னுகின்ற வாழ்க்கையிலே இருந்து கொடுத்து உண்ணுகின்ற வாழ்க்கைக்கு மனிதன் வளர்ந்திருக்கிறான் என்பதற்கு கொடைதான் காரணமாக இருக்கிறது. அதனால்தான் திருக்குறளில் கூட ஈத்துவக்கும் இன்பம் அரியார்குள் மானுடரை வைத்தாக்கும் வன்கணவர் அப்படிம்பார் திருவள்ளுவர். அது இதில் சொல்லப்படுது. கொடை தர வேண்டும் என்பதை சொல்வதுதான் இந்த ஜகாத் என்பது. நிறைவாக சொல்கிற போது ஹஜ் என்கின்ற புனித பயணம். ஒவ்வொரு இஸ்லாமிய நண்பரும் தங்களுடைய வாழ்நாளில் ஒரு புனித பயணமாகிய ஹஜ்ஜை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். இன்னும் குறிப்பாக வயதான பெற்றோர்களை அழைத்து கொண்டு அவர்கள் அந்த புனித பயணத்தை மேற்கொண்டால் அதை காட்டிலும் சிறப்பு எதுவுமில்லை என்று சொல்வார்கள். ஏனென்றால் தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது என்று சொன்னவர் நபிகள் நாயகம் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த அற்புதமான விஷயத்தை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். இந்த ரமலான் மாதத்தில் ரம்ஜான் கொண்டாடப்படுகின்ற இந்த அருமையான திருநாளில் நாம் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.